Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம குலதெய்வத்திடம் வேண்டி 21 நாள் உங்கள் வேண்டுதலை எழுதி குலதெய்வ கோவிலில் செலுத்துங்கள். நிச்சயமாக உங்கள் வேண்டுதல் விரைவிலேயே குலதெய்வத்தால் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். நம்ம குலதெய்வத்திடம் நம்ம திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த குலதெய்வம் மனம் இறங்கி உங்களுக்கு அந்த விஷயத்தை செஞ்சு கொடுக்கும். கண்டிப்பாக அதை நிறைவேற்றி கொடுக்கும். ஏன்னா நமது அந்த ஆசைகளையும் நமது கவலைகளையும் நன்றாக தெரிந்த ஒரு தெய்வம் யார் அப்படின்னா நம்ம குலதெய்வம் தான். ஏன்னா நம்ம வாழ்ந்து மறைந்த அந்த முன்னோர்கள் அந்த குலதெய்வத்தின் வடிவில் நமக்கு என்னென்னைக்கும் துணையாகவும் அவங்க ஆசீர்வாதத்தையும் கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அதனால தான் நம்ம குலத்தை காக்கும் அந்த குலதெய்வத்திற்கு இவ்வளவு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகின்றது. அதனால் உங்கள் குலதெய்வத்திடம் நம்ம சொல்கிற மாதிரி 21 நாள் இந்த மாதிரி எழுதி அதை உங்கள் குலதெய்வ கோவிலில் செலுத்தினீங்க அப்படின்னா அது சீக்கிரமே உங்கள் குலதெய்வம் நிறைவேற்றி கொடுக்கும். அது எப்படி அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பரிகாரம் செய்வதற்கு அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரியான வெள்ளி, செவ்வாய் இந்த மாதிரியான நல்ல நாள்களில் நீங்கள் ஆரம்பிங்க. 21 நாள் தொடர்ந்து நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யணும். பரிகாரம் அப்படின்னதும் பெருசாக பூஜை செய்யணுமா பரிகாரம் செய்யணுமான்னு நினைக்காதீங்க. 5 முறை நீங்கள் உங்கள் ஆசையை தினம்தோறும் எழுதி வைங்க, அது மட்டும் போதும். இந்த 21 நாள் நீங்கள் எழுதுனதை நம்ம சொல்கிற முறைப்படி அதை குலதெய்வ கோவிலில் போய் சேர்த்துருங்க. அது எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். நம்ம சொன்ன மாதிரி அந்த ஏதாவது ஒரு நல்ல நாளில் நீங்கள் ஆரம்பிங்க. ஆரம்பிக்கும் பொழுது பூஜை அறையில் உங்கள் குலதெய்வத்தை நன்றாக வணங்கி கொண்டு உங்கள் குலதெய்வ பெயரை 9 முறை உச்சரித்து குலதெய்வத்திடம் அனுமதி பெற்று நீங்கள் இதை செய்யணும். இதற்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெள்ளை பேப்பர் ஒரு 108 பேப்பர் நீங்கள் கட் பண்ணி ஒரே சைஸாக நீங்கள் சின்னதாக வச்சுக்கிறோங்க. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீராம ஜெயம் அப்படின்றது எழுதி நம்ம மாலையாக கட்டி போடுவோம். அந்த சைஸுக்கு தான் நம்ம இந்த ஒயிட் பேப்பரை நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கிறணும். 108 வச்சுக்கிறணும். தினமும் அந்த ஆரம்பிக்கிற நாள்லேருந்து 20 நாளும் பார்த்தீங்கன்னா 5 5 பேப்பரில் நீங்கள் எழுதணும். முதல் நாள் இப்போ ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா 5 பேப்பர் மட்டும், 5 பீஸ் மட்டும் எடுத்து அதில் உங்கள் ஆசையை எழுதுங்க. அதுக்கு முன்னாடி உங்கள் குலதெய்வ பெயரை அதில் எழுதிருங்க. எழுதிட்டு என்ன ஆசையோ என்ன நிறைவேறணுமோ அதை எழுதுங்க. வேலை கிடைக்கணுமா, திருமணம் நடக்கணுமா, அல்லது நீங்கள் அந்த கடன் பிரச்சனை தீரணுமா, நீங்கள் நிறைய மார்க் வாங்கணுமா, உங்கள் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை அது சரியாகணும், இந்த மாதிரி ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் வேண்டும், சொந்த வீடு வேண்டும், ஏதாவது பிரச்சனைகள் தீரணும்னாலும் ஏதாவது ஒரு லைனில் ஒரு வரியில் அதை எழுதுங்க. பணம் வேணும் அப்படின்னா பணம் அப்படின்னு எழுதுங்க. கடன் தீரணும் அப்படின்னா கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதுங்க. இந்த மாதிரி எழுதி தினமும் அந்த 5 5 முறை எழுதணும். 108 பேப்பரை முன்னாடியே எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருங்க. தினமும் ஒரு 5 5 பேப்பர், அது காலை எழுதினாலும் சரி மாலை எழுதினாலும் சரி, பூஜை அறையில் ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து குலதெய்வத்தை வணங்கிட்டு 5 5 பேப்பரில் நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நாள் 5 பேப்பர், ரெண்டாவது நாள் 5 பேப்பர், இந்த மாதிரி நீங்கள் 10 நாளில் 50 பேப்பர் எழுதுவீங்க. 20 நாளில் 100 பேப்பர் வந்து எழுதிடுவீங்க. அந்த 21வது நாள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த 8 பேப்பர் இருக்கும் இல்லையா, அந்த 8 பேப்பரில் எழுதுறீங்க. எழுதிட்டு இது எல்லாத்தையும் இந்த மாதிரி மடித்து அதை வந்து ஒரு மாலையாக நீங்கள் வந்து கட்டிக்கிறணும். இந்த மாலையை என்ன செய்கிறீங்கன்னா ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு அதை மூடி போட்டு உங்கள் பூஜை அறையில் மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சுருங்க. உங்கள் குலதெய்வத்தை தினமுமே வேண்டிக்கிட்டு தான் நீங்கள் வந்து இதை எழுதணும். மனமாற நம்ம ஒரு விஷயத்தை நம்ம குலதெய்வத்திட்ட சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நிறைவேறும், குலதெய்வம் வந்து நிறைவேற்றும். அதுதான் வந்து இந்த பரிகாரம். இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருங்க, அதையே நினச்சிக்கிட்டே இருங்க. அந்த பாக்ஸை வந்து எடுத்து எழுதும் பொழுதும் அதை வைக்கும் பொழுதும் நன்றாக வேண்டி கொண்டு அதை வச்சுருங்க. பூஜை அறையில் தீப தூப ஆராதனைகள் வந்து காண்பீங்க. 21வது நாள் அந்த 8 பேப்பர் இருக்கும். அதை நம்ம சொன்ன மாதிரி எழுதி மாலையாக கட்டி பாக்ஸில் போட்டு தீப தூப ஆராதனைகள் காண்பிச்சுக்கிட்டே வாங்க. உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு அதுக்குள்ளே அது கண்டிப்பாக நிறைவேறிடும். நீங்கள் தினமும் எழுதும் பொழுதே உங்கள் குலதெய்வத்திடம் நான் அந்த மாதிரி எழுதி மாலையாக உனது கோவிலில் வந்து அதை வந்து செலுத்திடுறேன், எனக்கு இந்த விஷயத்தை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்னு உங்கள் குலதெய்வத்தை வேண்டி கொண்டு நீங்கள் தினமும் எழுதுங்க. இதை எப்போ கொண்டு போய் கோவிலில் செலுத்தணும் அப்படின்னா நீங்கள் உடனே கோவிலுக்கு போகிற மாதிரி சூழல் கண்டிப்பாக உங்கள் குலதெய்வம் ஏற்படுத்தி கொடுக்கும். எப்போ உங்களுக்கு வந்து கோவிலுக்கு அடுத்த முறை போகிறீங்களோ இந்த மாலையை கண்டிப்பாக கையோடு எடுத்துகிட்டு போங்க. எடுத்துகிட்டு போய் முடிஞ்சால் உங்கள் குலதெய்வ பாதத்தில் அந்த மாலையை வந்து சேர்த்துருங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் கோவில்களில் அந்த மரங்கள் கண்டிப்பாக இருக்கும். வேப்ப மரம் இந்த மாதிரியான மரங்கள் இருக்கும். ஒரு தெய்வீக மரம் அப்படின்றது நம்ம குலதெய்வ கோவிலில் கண்டிப்பாக இருக்கும். அந்த மாதிரி மரத்தில் அதை வந்து கட்டி வச்சுருங்க. அந்த மாதிரி இல்லை அப்படின்னா நீங்கள் கோவில்களில் சூலாயுதம் இருக்குது அப்படின்னா அந்த சூலாயுதத்துலேயும் இதை கட்டி வச்சிடலாம் அல்லது கோர்த்து வச்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு வரும் பொழுது நிச்சயமாக அந்த வேண்டுதலை வந்து உங்கள் குலதெய்வம் கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா நம்ம குலதெய்வத்திடம் நம்ம ஒரு வேண்டுதலை தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா, அதுவும் இந்த எழுதி கேட்பது அப்படின்றது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். உங்களுக்கு வந்து எளிமையாக தான் தெரியும். இந்த 21 நாள் நீங்கள் வந்து தொடர்ந்து செய்ய முடியலை அப்படின்னா இடையில இந்த பெண்கள் மாதவிடாய் காலம் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அப்பொழுது செய்யாதீங்க. அந்த ஒரு வாரத்தை விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கணக்கு வச்சு தொடர்ந்து செய்யலாம். இப்போ 10 நாள் செஞ்சிட்டீங்க, உங்களுக்கு 11வது நாள் வந்து இந்த மாதிரி மாதவிலக்கு வந்துருச்சு அப்படின்னா அந்த 10 நாள் கணக்கே இருக்கட்டும். அந்த ஒரு வாரம் கழித்து திருப்பி 11வது நாள் அப்படின்னு ஆரம்பித்து நீங்கள் 21 நாள் முடிஞ்சு வச்சுருங்க. இல்லைன்னா நீங்கள் மாதவிலக்கு முடிந்த பிறகு ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த முறை வருவதற்குள் நீங்கள் இதை வந்து முடிச்சிடலாம். இந்த மாதிரி கண்டிப்பாக எழுதி வச்சு பாருங்கள். உங்களது எப்பேற்பட்ட வேண்டுதலையும் உங்கள் குலதெய்வம் வந்து மனம் இறங்கி உங்களுக்காக செய்து கொடுக்கும். நம்ம குலதெய்வத்தை விட்டால் நம்ம வேறு யார் நம்மளை வந்து புரிஞ்சுக்க முடியும்? நம்ம கஷ்டங்களையும் நமது ஆசைகளையும்.
அதனால் மனம் முருகி நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். கைமேல் பலன் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க வீவர்ஸ். Thank you.